போக்குவரத்து ஊழியர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பாக இரண்டாவது நாளாகவும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரம் செய்த டேனியல் வழங்க கேட்கலாம். டேனியல், இந்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில் என்னென்ன அம்சங்கள் வலியுறுத்தப்பட உள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கான பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சென்னை குரோம்பேட்டை அரசு ஓட்டுநர் பயிற்சி மையத்தில் அமைச்சர் சிவசங்கரன் தலைமையில நேற்று பதிமூணு தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டு நடைபெற்று முடிந்தது. இன்று இரண்டாவது நாளாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் தலைமையில தொடங்கியுள்ளது. இதில் போக்குவரத்து துறை செயலர் பணிந்த ரெட்டி, போக்குவரத்து கழகத்தின் எட்டு மண்டல இயக்குநர்கள் கலந்து கொண்டுள்ளனர். நேற்று முதல் நாள் நடைபெற்ற அமைச்சர் தலைமையிலான பேச்சுவார்த்தையில சிஐடி, தேமுச, அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட பதிமூணு முக்கிய தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டு அமைச்சருடன் ஊதிய ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதில் ஊதிய உயர்வு, தற்காலிக பணியாளர்களை நியமிக்க கூடாது, ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான நிலுவையில் உள்ள படி படிகள் அனைத்தும் ஊழியர்களுக்கு அரசு ஊழியர்களாகவும் அறிவிக்க வேண்டும் என உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் நேற்று பேச்சுவார்த்தையின் போது அமைச்சர் சிவசங்கரன் அரசு போக்குவரத்து கழகங்கள் தனியார் மையம் என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் உறுதி அளித்ததாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இரண்டாவது நாளாக இன்று அமைச்சர் சிவசங்கரன் தலைமையில குரோம்பேட்டை அரசு ஓட்டுநர் பயிற்சி மையத்துல எழுபத்தி மூணு தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டு நேற்று பதிமூணு சங்கங்கள் இல்லாமல் இன்று எழுபத்தி மூணு சங்கங்கள் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. நேற்று நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில வெளிப்படுத்திய வெளிப்படுத்த இல்லை என கூறி அண்ணா தொழிற்சங்கத்தின் தொழில் சங்கத்தை சேர்ந்த கூட்டணி கட்சி தேமு தேமுதிக, பாஜக, பாமக உள்ளிட்டோர் வந்து கருப்பு துணிகள் கண்களில் கட்டியவாறு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் இரண்டாம் கட்டமாக தொழிற்சங்கங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்திய நிலுவையில் இன்று பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம் உறுதி செய்யப்படுமா என தொழிற்சங்கங்கள் எதிர்பார்த்துள்ளன. ஆனால் அமைச்சர் சிவசங்கரன் இரண்டு கட்டமாக தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு மூன்றாவது கட்டமாக அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒரே இடத்தில் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என தெரிவித்துள்ளதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராம்குமார்.
டேனியல், தகவலுக்கு நன்றி.